வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது நம்ம நிகழ்ச்சி. இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு அசாதாரணமான வாழ்க்கை பயணத்தையும் ரொம்ப ஆழமான போதனைகளையும் அலசி ஆராய போறோம். மகா சித்தர் திலோபா அவரோட வாழ்க்கை, அவர் கொடுத்த கங்கா மகாமுத்ரா என்கிற அந்த முக்கிய போதனை, இத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
ஆமா.
இதுக்கு ஆதாரமா நாம எடுத்துக்கிட்டது திராங்கூர் ரின்போச்சே எழுதின புத்தகம். இதுல பாத்தீங்கன்னா திலோபாவோட ஆன்மீக வாழ்க்கை வரலாறு, அதுக்கு நம்தார்னு பேரு.
ஆமா, நம்தார்.
அதுவும் இருக்கு, கூடவே அவரோட நேரடி போதனைகளும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, ஒரு ஞானமடைஞ்ச குருவோட பயணத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமா அந்த மகாமுத்ரா போதனைகளோட சாரம் என்ன, அதுல இன்னைக்கு நமக்கு என்ன இருக்குன்னு பாக்கறது.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
இந்த புத்தகம் வந்து திலோபாவோட வாழ்க்கையில நடந்த, எப்படி சொல்றது, நம்ப முடியாத மாற்றங்களை ரொம்ப அழகா சொல்லுது.
ஓஹோ.
ஒரு ராஜாவா இருந்து அப்புறம் துறவியாகி அப்புறம் எள்ளாற்ற வேலை செஞ்சது வரைக்கும்.
அடேங்கப்பா.
ஆமா, அதோட மகாமுத்ராங்கிற அந்த நேரடியான ரொம்ப சக்தி வாய்ந்த வழியை அவர் எப்படி வெளிக்கொண்டு வந்தாருங்கிறதும் இதுல முக்கியமா இருக்கு. நிச்சயமா உங்களுக்கும் எனக்கும் இதுல கத்துக்க நிறைய இருக்கு.
முதல்ல இந்த நம்தார்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன? அது வெறும் வாழ்க்கை வரலாறா இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா?
நம்தாருங்கிறது வந்து வெறும் வரலாற்று பதிவு மாதிரி இல்ல. அதாவது அவர் எப்ப பிறந்தாரு, எங்க போனாரு, என்ன சாப்பிட்டாருங்கிற அந்த மாதிரி உலக விஷயங்கள் இதுல பெருசா இருக்காது.
சரி சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, ஒரு குருவோட வாழ்க்கைய ஒரு முன்மாதிரியா வச்சு தர்மத்தை எப்படி பயிற்சி செய்யணும், அதோட பலன்கள் என்ன அப்படின்னு ஒரு மாணவருக்கு உணர்த்துறது தான்.
ஓஹோ, ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி.
கரெக்ட். அதனால நல்ல குணங்களும் உத்வேகம் கொடுக்கிற விஷயங்களும் தான் முன்னால நிற்கும். சில மேற்கத்திய அறிஞர்கள்லாம் இதுல தேதி, இடப்பெயர்கள் சரியா இல்லைன்னு கேள்வி கேட்கலாம். ஆனா திலோபா ஒரு சாதாரண மனுஷர் இல்லை இல்லையா?
ஆமா.
அவரோட கருணையும் முயற்சியும் தான் இங்க முக்கியம். நீங்க கேட்ட மாதிரி ஒரு வழிகாட்டியா இருக்கணுங்கிறது தான் எண்ணம்.
சரி, திலோபாவோட பின்னணி, அவர் எப்படிப்பட்டவர்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு தெய்வீக தன்மை இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா, திலோபா சுமார் கிபி nine eighty eight thousand sixty nine வந்து சக்கரசம்வரருங்கிற ஒரு தியான தெய்வத்தோட அம்சமாவே பார்க்கப்படுறார்.
ஓ.
அவர் வஜ்ரதரர் கிட்ட இருந்து நேரடியாவே போதனைகளை பெற்றதா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்களால சக்கரசம்வரர் மாதிரி உயர்நிலை வடிவங்களை நேரடியா உணர முடியாது இல்லையா?
ஆமா, அது கஷ்டம்லாம்.
அதனால அவங்க மனித உருவத்துல வந்து நமக்கு வழிகாட்டுறாங்க. திலோபாவும் அப்படி ஒரு சாதாரண மனுஷனா தோன்றி போதனைகளை பெற்று கஷ்டப்பட்டு பயிற்சி செஞ்சு ஞானம் அடைஞ்சார். இது எதுக்குன்னா பாருங்க, நாமும் முயற்சி செஞ்சா ஞானம் அடைய முடியும்னு நமக்கு காட்டத்தான்.
இது முக்கியமான பாயிண்ட். சரி, அவர் கத்துக்கிட்ட போதனைகள் எப்படி பரவுச்சு? அந்த வரிசை கொஞ்சம் சொல்லுங்க.
அது ஒரு சுவாரஸ்யமான தொடர்ச்சி பாருங்க. திலோபா கிட்ட இருந்து நரோப்பாவுக்கு போச்சு.
நரோப்பா, சரி.
நரோப்பா கிட்ட இருந்து மார்பாவுக்கு, மார்பா மூலமா திபெத்துக்கு.
ஓ, திபெத் வரைக்கும்.
ஆமா, அப்புறம் இப்போ உலகம் முழுக்கவே இந்த போதனைகள் பரவி இருக்கு. இதுவே திலோபாவோட ஞானம், கருணை, சக்தியை காட்டுது. குறிப்பா சக்கரசம்வர தந்திரம், அதோட சாரமான உபாயம், அதாவது வழி, அப்புறம் பிரஜ்ஞா, அதாவது ஞானம், இது ரெண்டும் அவரோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமா இருக்கு.
திலோபாவோட சின்ன வயசுலயே சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்ததா சொன்னீங்களே, மாடு மேய்ச்ச கதை.
ஆமா ஆமா, கிழக்கு இந்தியாவில இந்தியாவில சின்ன பையனா மாடு மேய்க்கும் போது ரொம்ப கருணை உள்ளவரா இருந்திருக்கார். அப்போ நாகார்ஜுனர் அவரை சந்திக்கிறார்.
நாகார்ஜுனரேவா?
ஆமா, அவர் சும்மா ஆத்த கடக்க உதவி கேட்கிற மாதிரி கேட்டு அந்த சின்ன பையனோட கருணை, தைரியம், விடாமுயற்சி இதையெல்லாம் சோதிக்கிறார். ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினப்ப கூட திலோபா கொஞ்சம் கூட பயப்படலையாம்.
ஆச்சரியமா இருக்கே. அப்புறம் எப்படி ராஜாவானார்? அதுவும் ஒரு கதை இருக்குமே.
இருக்கு. இன்னொரு நாள் திலோபா மத்த பசங்களோட சேர்ந்து சும்மா ராஜாராணி விளையாடி விளையாடிட்டு இருந்திருக்கார். அப்போ நாகார்ஜுனர் வந்து ஒரு மந்திர புதையல் குடத்தை கையில கொடுத்து நான் ராஜாவாவேன்னு மூணு தடவை சொல்ல சொல்றார்.
ம்.
அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த நாட்டு ராஜாவுக்கு வாழ்க்கையே வெறுத்து போய் அவர் நாட்டை விட்டு ஓடிடுறார். அப்போ அடுத்து யார ராஜாவாக்குறதுன்னு முடிவு செய்ய ஞான திருஷ்டி உள்ள ஒரு யானை வருது.
யானையா?
ஆமா, அது நேரா நம்ம திலோபாவை தேர்ந்தெடுத்து தலையில அந்த முடிசூட்டுற குடத்தை வைக்குது.
என்ன சொல்றீங்க? மாடு மேய்க்கிற பையன மக்கள் உடனே ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல இல்ல, முதல்ல ரொம்ப சந்தேகப்பட்டாங்க, எப்படி இவனை ராஜாவா ஏத்துக்கிறதுன்னு. ஆனா நாகார்ஜுனரோட வழிகாட்டுதல்ல திலோபா சில அற்புதங்களை நிகழ்த்துறார். மரங்களை தட்டுனா போர் வீரர்கள் வர்றது.
நிஜமாவா?
ஆமா. அப்புறம் பாரசீக வீரர்கள் மாதிரி வேஷம் போட்டு வந்த எதிரிகளை விரட்ட அவரோட ஆடையிலிருந்து ஒளி வீசினது, வாள்ல இருந்து வீரர்களை வரவழைச்சதுன்னு இதெல்லாம் பார்த்ததும் மக்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அவரை ஏத்துக்கிட்டாங்க. இந்த கதைகளெல்லாம் வந்து திலோபா கிட்ட இயல்பாவே இருந்த தகுதிகள், ஆசைகள், அற்புத சக்திகள் இதெல்லாம் காட்டுது. இது வெறும் கதை இல்ல, நமக்குள்ளேயும் இப்படிப்பட்ட ஒரு திறன் இருக்குன்னு சொல்ற மாதிரி.
சரி, ராஜாவா இருந்தவர் அப்புறம் எப்படி திடீர்னு துறவியானார்?
அரச வாழ்க்கை சீக்கிரமே அவருக்கு சலிச்சு போச்சு. சம்சாரங்கிற இந்த உலக வாழ்க்கையோட நிலையற்ற தன்மை அவருக்கு புரிய ஆரம்பிச்சது. சரின்னு தன்னோட மகனை அரசனாக்கிட்டு அவர் ஒரு மயானத்துல இருந்த கோவிலுக்கு போய் பிக்ஷு ஆயிட்டார், அதாவது துறவி.
அங்க போன பிறகு இந்த வஜ்ராயன பாதைக்குள்ள எப்படி நுழைஞ்சாரு?
அவர் அமைதியா தியானத்துல இருக்கும்போது கார்போ சங்மோன்னு ஒரு டாகினி, டாகினின்னா பெண் ஞானின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பார்க்க ரொம்ப அசிங்கமான ஒரு வயசான பெண் வடிவத்துல தோன்றாங்க.
சரி.
தோன்றி பிரஜ்ஞபாரமிதாங்கிற அந்த உயர் ஞானத்தோட பொருளை நேரடியா அனுபவிக்கணுமான்னு கேக்குறாங்க.
ம்.
திலோபா உடனே ஆம்னு சொன்னதும் அவங்க சக்கரசம்வர மண்டலத்தை காட்டி அதை சம்பந்தமான உற்பத்தி மற்றும் நிறைவு நிலை பயிற்சிகளை கொடுக்கறாங்க.
கொடுத்துட்டு கடைசியா நீ இந்த பிக்ஷு வாழ்க்கையை விட்டுடு, பைத்தியக்கார மாதிரி யாருக்கும் தெரியாம ரகசியமா பயிற்சி செய்யணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க.
பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறது எதுக்கு? அது கொஞ்சம் விசித்திரமா இருக்கே.
அது ஒரு விதமான பயிற்சி. அதாவது நம்மளோட அகங்காரத்தை உடைக்கிறதுக்கும் நம்ம சமாதி நிலையை சோதிக்கிறதுக்கும் இது உதவும். யோசிச்சு பாருங்க, ஊர்ல எல்லாரும் உங்களை பைத்தியம்னு சொன்னாலும், சிறையில போட்டாலும், தாக்குனாலும் அந்த நிலையிலையும் மனசை சமாதியில நிலைநிறுத்தி பயிற்சி செய்யறது.
ஓ, இது ரொம்ப கஷ்டமான பயிற்சி மாதிரி தெரியுதே.
ஆமா, இதுக்கு ஒரு குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம். இங்க அந்த டாகினிய குருவா செயல்படுறாங்க. அவங்க கொடுத்த அந்த நாலு அபிஷேகங்கள், அதாவது சடங்குகள் மூலமா நம்மளோட ஐந்து விதமான மனக்கூறுகளும் ஸ்கந்தங்கள் ஐந்து விதமான புத்த தன்மைகளா உணரப்படுது.
அவர் இந்த டாகினி கிட்ட மட்டும்தான் கத்துக்கிட்டாரா, இல்ல வேற குருக்களும் உண்டா?
இல்ல இல்ல வேற குருக்கள் கிட்டயும் கத்துக்கிட்டார். அவரு நாகார்ஜுனரை தேடி தென்னிந்தியா போனப்போ மதங்கின்னு ஒரு யோகிய சந்திச்சார். அவங்க கிட்ட இருந்து குஹ்ய சமாஜ தந்திரம் கத்துக்கிட்டார். இது வந்து தந்தை தந்திரம்னு சொல்லுவாங்க, மனசோட ஒளித்தன்மையை வலியுறுத்துறது.
ஓஹோ, தந்தை தந்திரம் தாய் தந்திரம்னு இருக்கா?
ஆமா, முன்னாடி டாகினி கிட்ட கத்துக்கிட்ட சக்கரசமர தந்திரம் தாய் தந்திரம், அது மனசோட சூன்யத்தன்மையை வலியுறுத்துறது. இப்படி பல குருக்கள் கிட்ட கத்துக்கிட்டது பாதையோட பல அம்சங்களையும் ஒன்னா இணைக்க உதவுச்சு. அப்புறம் நாக்போபா, லலபானு இன்னும் சில பேர்கிட்டயும் கத்துக்கிட்டார்.
சரி சரி. அப்புறம் அந்த எள் ஆட்டுன கதை, அது எப்படி வந்தது?
அதுவும் இந்த மதங்கி குருவோட கட்டளை தான். அவங்க சொன்னாங்க, உன்னோட வர்க்க அகங்காரம், அதாவது நான் உயர்ந்தவன்கிற எண்ணம் போகணும்னா போய் எள்ளாற்ற வேலை செய். அது ஒரு கீழ்ச்சாதின்னு எல்லாரும் நினைக்கிற தொழில். வங்காளத்துல ஹரிகிலாங்கிற நகரத்துல தாரிமான்னு ஒரு விபச்சாரி இருக்கா, அவளுக்கு வேலைக்காரனாவும் இருன்னு கட்டளையிடுறாங்க.
அட கடவுளே, இது எவ்ளோ பெரிய சோதனை!
ஆமா, இது முழுக்க முழுக்க அகங்காரத்தை அழிக்கிற பயிற்சி. பன்னெண்டு வருஷம் பகல்ல எள்ளாட்டுறது, ராத்திரியில தாரிமாவுக்கு வேலை செய்யறதுன்னு இருந்தார் திலோபா. ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டியது, மனசு மட்டும் எப்பவும் சமாதியிலேயே இருந்தது.
பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஞானம் அடைஞ்சாரா? அப்போ என்ன நடந்தது?
ஆமாம், அதுக்கப்புறம் மக்கள் அவரை அற்புதமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு நெருப்பு கோலமா பறக்கிறது, ஒளிக்கு நடுவுல யோகியா உட்கார்ந்திருக்கிறதுன்னு.
நம்பவே முடியலையே.
இத பார்த்த அந்த தாரிமா ரொம்ப அதிர்ச்சியாகி, ஐயோ நான் தெரியாம உங்களை இப்படி நடத்திட்டேனேன்னு மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா திலோபா சொன்னாரு, இதுல உன் தப்பு எதுவும் இல்ல, உன்னாலதான் நான் சித்தி அடைஞ்சேன்னு சொல்லி அவங்களுக்கும் ஆசி வழங்கி அவங்களையும் ஒரு யோகினியா மாத்தினாரு. இதையெல்லாம் பார்த்த அரசனுக்கும் மக்களுக்கும் ஒரே ஆச்சரியம்.
அப்போ திலோபாவோட ஒரு பாடல் ரொம்ப பிரபலம்னு சொல்வாங்களே, எள்ளுல எண்ணெய் இருக்கிற மாதிரி, அத பத்தி சொல்லுங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாடல். அதோட சாரம் என்னன்னா, எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்கு, ஆனா அது தெரியறதில்ல. அதை இடிச்சா ஆட்டினாதான் எண்ணெய் வெளியே வரும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நம்ம மனசுக்குள்ள இயல்பான ஞானம், அதாவது புத்த தத்துவம் அல்லது ததாகத கர்ப்பு இருக்கு. ஆனா ஒரு குருவோட போதனை இல்லாம, அதாவது அந்த எள்ளை இடிக்கிற மாதிரி ஒரு வழிகாட்டுதல் இல்லாம அந்த எண்ணெய, அந்த ஞானத்தை நாம அடைய முடியாது.
ம் நல்ல ஊமை.
குரு வந்து பல வழிகள்ல மனசோட தன்மைய நமக்கு அறிமுகப்படுத்தலாம். சில சமயம் விளக்கமா சொல்லலாம், சில சமயம் சின்னங்கள் மூலமா காட்டலாம், இல்ல நரோபாவை செருப்பால அடிச்ச மாதிரி நேரடியாவும் இருக்கலாம். மனசும் அதுல தோன்ற நிகழ்வுகளும் ஒண்ணுக்கொன்னு பிரிக்க முடியாதவைனோ அவர் சொன்னார். மகாமுத்ரா பார்வைங்கிறது தர்க்கம் பண்றதில்ல, நேரடி அனுபவத்தை சார்ந்தது.
ஓகே. திலோபாவோட வாழ்க்கை பத்தி இன்னொரு பார்வையும் இருக்குன்னு சொன்னீங்க, கொஞ்சம் ரகசியமானதா?
ஆமா, அது வந்து பொதுவா பகிரப்படாத ஒரு வரலாறு. அந்த பார்வையில திலோபா வஜ்ரதரரோட நேரடி அம்சமாவே சொல்லப்படுறார். ஒரு டாகினி அவரோட உண்மையான பிறப்பிடம், மேற்கு உர்கியன், உண்மையான பெற்றோர் சக்கரசம்வரர் வஜ்ரயோகினி பத்தி சொல்றாங்க.
ஒர்க்கியனா?
ஆமா, அந்த உர்கியன்ங்கிற இடத்துக்கு போறதுக்கு மூணு குறியீட்டு பொருட்கள் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. படிகை ஏணி, அது தூய பார்வையை குறிக்குது. ரத்தின பாலம் தியானத்தை குறிக்குது. புல்சாவி பற்றற்ற செயலை குறிக்குது. இந்த கதை வந்து ஆன்மீக பாதையோட குறியீட்டு அம்சங்களை ரொம்ப அழகா காட்டுது.
அங்க போய் என்ன நடந்தது சுருக்கமா?
அவர் சில கோபமான டாகினிகளை சந்திச்சு கடைசியா அந்த தர்மகாய மையம்னு சொல்ற இடத்த அடைஞ்சாரு. அங்க டாகினிகளோட தாயான பகவதியை சந்திச்சு உடல், வாக்கு, மனசோட புதையல்களை குறிக்கிற சில சின்னங்களை பெற்றார். போதனைகளை கேட்டார். கடைசியா சீடர்களுக்காக அங்கிருந்து கிளம்புனார். இதுவும் ஒரு ஆழமான குறியீட்டு பயணம்னே சொல்லலாம்.
ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அவருக்கு நரோபா ஒரு முக்கியமான சீடர்னு தெரியும். அவரை தவிர வேற சீடர்களும் இருந்தாங்களா?
ஓ, இருந்தாங்களே. நரோபாவோட கதை ரொம்ப விரிவானது, அது இந்த புத்தகத்துல இல்ல. ஆனா மத்த சில முக்கிய சீடர்களை திலோபா அற்புதங்கள் மூலமா தான் வழிக்கு கொண்டு வந்தார். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க மனநிலைக்கு தேவைக்கேத்த மாதிரி அவர் வழிகாட்டினார்.
எப்படி?
நரோபாவோட அகங்காரத்தை உடைக்க நிறைய கஷ்டங்கள் கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனா மத்த சில சீடர்கள், ஒரு மந்திரவாதி, ஒரு கசாப்பு கடைக்காரர், ஒரு பாடகர், இவங்களுக்கெல்லாம் அவங்களோட துறையிலேயே அவங்கள ஜெயிக்கிற மாதிரி அற்புதங்கள் காட்ட வேண்டியிருந்தது. இது திலோபாவோட உபாய கௌசல்யம், அதாவது சமயோச்சிதமா ஆளுக்கு ஏத்த மாதிரி வழிகாட்டுற அந்த திறனை காட்டுது.
அருமை. இவ்ளோ விஷயங்கள் இருக்கு திலோபாவோட வாழ்க்கையில. சரி, இப்போ நாம இந்த புத்தகத்தோட இரண்டாவது முக்கியமான பகுதிக்கு வருவோம். கங்கா மகாமுத்ரா போதனைகள்.
சரி, கங்கா மகாமுத்ரா. இது திலோபா தன்னோட சீடர் நரோபாவுக்கு அந்த பன்னெண்டு கடுமையான பயிற்சிகளுக்கு பிறகு கங்கை நதிக்கரையில வச்சு கொடுத்த போதனை. அதனால தான் இதுக்கு கங்கா மகாமுத்ரான்னு பேர் வந்தது.
மகாமுத்ரா, இந்த வார்த்தையோட பொருள் என்ன? கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
சொல்லலாம். மகானா பெரியது, முத்ராங்கிறதுக்கு நேரடி அர்த்தம் சைகை அல்லது அடையாளம். ஆனா இங்க தத்துவார்த்தமா பார்க்கும்போது ஃபி அக் அப்படிங்கிற திபெத்திய சொல் சூனியத்தன்மையா குறிக்குது.
சூன்யத்தன்மை, சரி.
ஆமா, அதாவது பொருட்களுக்குன்னு தனியா சுயமான இருப்பு இல்லைங்கிற தன்மை. கியாங்கிற சொல் அந்த சூன்யத்தன்மையை உணர்ற ஞானத்தை, விஸ்டம குறிக்குது. சென்போங்கிறது இந்த ரெண்டும், அதாவது சூன்யமும் ஞானமும் பிரிக்க முடியாத ஒரு பெரிய ஐக்கியம் அப்படிங்கறத குறிக்குது.
ஓ, சூன்யமும் ஞானமும் சேர்ந்தது.
ஆமா, சுருக்கமா சொன்னா இது நம்ம மனசோட உண்மையான இயல்பை உணர்றது. இதுதான் துன்பத்திலிருந்து விடுபட வழி.
இது சில தீவிரமான யோக பயிற்சிகள் மாதிரி ஆபத்தானது இல்ல. சரியா கத்துக்கிட்டா யார் வேணாலும் இது எளிதா பயிற்சி செய்யலாம். ரங்ஜுங் தோர்ஜேன்னு ஒரு பெரிய குரு இதை ஏழு தலைப்புகள்ல பிரிச்சிருக்கார். அதை பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவா புரியும். பார்வை, நடத்தை, தியானம், சமயம், உறுதிமொழி, நன்மைகள், தீமைகள், அப்புறம் எப்படி பயிற்சி செய்யறதுங்கிற முறை.
சரி, ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல பார்வை. இதுல ஆறு உவமைகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா. முதல் உவமை ஆகாயம். நம்ம மனசு ஆகாயம் மாதிரி. அதுல எந்த திடப்பொருளும் இல்ல, எதுவும் எதன் மேலையும் நிக்கல. அதனால நம்ம மனச அதோட இயல்பான நிலையில இருக்க விடுங்க. எதையும் மாத்தவோ சரி பண்ணவோ நினைக்காதீங்க. எண்ணங்கள்ங்கிற அந்த முடிச்ச அவிழ்த்துட்டா விடுதலை நிச்சயம்.
மனசா அதன் பாட்டுக்கு விடணும். சரி, ரெண்டாவது.
ரெண்டாவது உவமையும் ஆகாயம்தான். ஆனா பயிற்சி செய்யும்போது எப்படி பார்க்கணும்னு சொல்லுது. மனச வச்சே மனச பார்த்தா எண்ணங்கள் தானா அடங்கி உயர் ஞானம் கிடைக்கும். சும்மா வானத்தையே விரிச்சு பார்க்கற மாதிரி.
மனச வச்சே மனச பாக்குறதா? அது எப்படி?
இது தர்க்கத்துக்கு கொஞ்சம் முரணா தெரியலாம், ஆனா அனுபவத்துல இது சாத்தியம். அங்க பாக்குறதுக்குன்னு திடமான ஒண்ணும் தெரியாது, ஆனா உண்மை அங்க மறைக்கப்படவும் இல்ல.
அப்போ நாம வெறுமைய தேடல, அப்படி ஒரு திடமான பொருளாவும் அத பார்க்கல, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க எதையும் தேட வேண்டியதில்ல. மூன்றாவது உவமை மூடுபனி அல்லது அலைகள். எண்ணங்கள் மனசுல இருந்து வர்ற மூடுபனி மாதிரி, இல்லனா தண்ணியில வர்ற அலை மாதிரி. மனசோட தன்மையை உணர்ந்ததும் அந்த எண்ணங்கள் அதிலேயே தானா கரைஞ்சிடும். அதை விரட்டவோ அடக்கவோ தேவையில்லை.
ஓ, அதுவா வருது, அதுவா போகுது.
அதேதான். நாலாவது மறுபடியும் ஆகாயம். ஆனா அதோட மாறாத தன்மையை சொல்லுது. மனசோட உண்மை இயல்பு, அதாவது பரமார்த்த சத்தியம், அது ஆகாயம் மாதிரி எப்பவும் மாறாதது. ஆனா நம்ம குழப்பமான மனம், அதாவது சம்ருதி சத்தியம், அதுதான் எண்ணங்களால மாறி மாறி நிறைஞ்சிருக்கு. மகாமுத்ரா இந்த நேரடி அனுபவத்தை தான் வலியுறுத்துது, வெறும் தியரி இல்ல.
சரி, அஞ்சாவது உவமை என்ன? சூரிய ஒளி சொன்னீங்க.
ஆமா, இது ரொம்ப முக்கியமானது. மனம் வெறும் சூன்யம், எம்டினஸ் மட்டும் இல்ல. அது வந்து ஒளியும் கிளாரிட்டி, லுமினாசிட்டியும் கொண்டது. அதுல அறியும் திறனும் அனுபவிக்கும் சக்தியும் இருக்கு. எப்படி சூரியனை இருள் முழுசா மறைக்க முடியாதோ, அதே மாதிரி நம்ம மனசோட இந்த ஒளிமயமான தன்மைய அறியாமை முழுசா மறைக்க முடியாது. இதுதான் நம்ம அடிப்படை விழிப்புணர்வு.
சூன்யம் பிளஸ் ஒலி. ஓகே. ஆறாவது.
ஆறாவது, இத வார்த்தைகளால முழுசா விளக்க முடியாதுங்கிறது. ஒரு ஊமை சர்க்கரையோட சுவையை அனுபவிக்கலாம், ஆனா அதை மத்தவங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி மனசோட இயல்பை நேரடியா அனுபவிக்கணுமே தவிர அதை பத்தி பேசுறதுல முழுமையா சொல்லிட முடியாது. ஆனா எல்லா தர்மங்களோட சாரமும் அதுக்குள்ள அடங்கும். இதான் மகாமுத்ராவோட அடிப்படை பார்வை.
பார்வை தெளிவா புரிஞ்ச மாதிரி இருக்கு. அடுத்து நடத்தை. தியானத்திலயும் சரி, தியானத்துக்கு வெளியிலயும் சரி, எப்படி இருக்கணும்?
தியானத்துல இருக்கும்போது உடல் முடிஞ்சவரை தளர்வா இருக்கணும். வைரோசனா நிலைன்னு சில முறைகள் இருக்கு. ஆனா முக்கியம் என்னன்னா உடம்புல எந்த இறுக்கமும் இல்லாம தளர்வா இருக்கிறது. கண்கள் லேசா மூடியோ இல்ல தளர்வா துறந்தோ இருக்கலாம். மூச்சு ரொம்ப இயல்பா போகட்டும் வரட்டும்.
சரி.
வாக்கு, அதாவது பேச்சு, மௌனமா இருக்கணும். வெளியில கேக்குற சத்தத்தை ஒரு எதிரொலி மாதிரி பாருங்க. சத்தமும் சூனியமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற பார்வையோட மனசுல எதையும் திட்டமிட்டு நினைக்காம எதையும் பட்டுக்காம இருக்கணும். கருத்துக்களை தாண்டி நேரடி அனுபவத்துக்குள்ள பாய்ந்து போகணும்னு சொல்லுவாங்க.
தியானத்துக்கு பிறகு அன்றாட வாழ்க்கையில.
தியானத்துக்கு பிறகு உங்க உடல் ஒரு காலி மூங்கில் மாதிரி லேசா இருக்கு, மனசு ஆகாய மாதிரி விசாலமா இருக்குன்னு உணருங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டா இருங்க. எதையும் பற்றிக்கொள்ளவோ பிடிச்சு வைக்கவோ முயற்சி பண்ண வேண்டாம். எந்த குறிப்பிட்ட திசையும் இல்லாம, எந்த சார்பும் இல்லாம இருக்கிற மனசுதான் மகாமுத்ரா.
அப்போ அந்த தியான நிலையோட தன்மைய முடிஞ்ச வரைக்கும் அன்றாட வாழ்க்கைக்கும் எடுத்துட்டு வரணும் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது தியானம். அதோட முறை என்ன? எது மகாமுத்ரா இல்லேன்னு சொன்னீங்க?
முறை ரொம்ப சிம்பிள். எந்த குறிப்பிட்ட திசையோ பொருளோ இல்லாம மனம் அதோட இயல்பான நிலையில இருக்கிறது தான் மகாமுத்ரா தியானம். இந்த நேரடி அனுபவத்தை பழக பழக விழிப்புணர்வு தானா வளரும். இப்போ எது மகாமுத்ரா இல்லைன்னா, நீங்க எந்த ஒரு தத்துவத்திலேயோ இல்ல ஏதோ ஒரு நூலிலேயோ, ஏன் நல்ல கருத்துக்கள்ல கூட ரொம்ப இறுக்கமா பிடிவாதமா பற்றோட இருந்தீங்கன்னா அது இந்த நேரடி ஒளிரும் மகாமுத்ரா அனுபவத்தை மறைச்சிடும்.
சொல்லுங்க. அப்படியா? நல்ல கருத்துக்கள் கூடவா?
ஆமா, ஏன்னா அங்க உங்க புத்தி, உங்க அறிவார்ந்த புரிதல் ஒரு தடையா மாறிடுது. மகாமுத்ராவுக்கு நேரடி அனுபவம் தான் முக்கியம், புத்தி இல்ல.
ஆஹா, இது ரொம்ப ஆழமான விஷயம். சரியான கருத்துக்கள் கூட ஒரு கட்டத்துல தடையாகலாம்னு சொல்றீங்க. அடுத்து சமயம். சமயம்னா நாம பொதுவா ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் நினைப்போம். இங்க எப்படி?
பொதுவா சமயம்னா உறுதிமொழிகள், விதிகள், கட்டுப்பாடுகள்னு தான் அர்த்தம். ஆனா மகாமுத்ர சமயம்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. வெறும் கருத்தியலா வெளிப்படைய விதிகளை கடைபிடிக்கிறத மட்டுமே சில சமயம் மகாமுத்ராக்கு முரணாக கூட ஆகலாம்.
என்ன சொல்றீங்க?
அதாவது மகாமுத்ர சமயம்ங்கிறது மனசுல எந்த இயக்கமும் எந்த உள்நோக்கமும் இல்லாம அதோட இயல்பான நிலையில இருக்கிறது. எண்ணங்கள் தண்ணியில கோலம் போட்ட மாதிரி தோன்றி மறையும், அதுல போய் சிக்கிக்காம இருக்கிறது. உண்மையான சமயம்னா அந்த நிலையற்ற கருத்தற்ற தன்மையிலிருந்து விலகாம விழிப்புணர்வை பேணி பாதுகாக்கிறது தான்.
இது கேக்குறதுக்கு விதிகளுக்கு அப்பாற்பட்டது மாதிரி தோணுது. ஆனா இதுல ஒரு ஒழுங்கு இருக்கா இல்ல ஆபத்தா?
இது விதிகளையே நிராகரிக்கிறது இல்ல, ஆனா விதிகளோட ஆழமான நோக்கத்தை புரிஞ்சுகிட்டு அதுல சிக்கிக்காம இருக்கிறத பத்தி பேசுது. இருள போக்குற விளக்கு மாதிரி இது. எந்த உள்நோக்கமும் இல்லாம இருக்கு அல்லது இல்லைங்கிற மாதிரி எந்த ஒரு நிலைப்பாட்டிலையும் நிக்காம இருந்தா புத்தரோட எல்லா போதனைகளோட சாரத்தையும் நீங்க பார்க்கலாம். அடுத்ததா இதோட நன்மைகள்.
ம்.
மகாமுத்ரா பயிற்சி செஞ்சா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
முக்கியமான முதல் நன்மை சம்சாரம்ங்கிற அந்த பிறவிச் சுழல் சிறையிலிருந்து முழுமையான விடுதலை. நம்மளோட பல ஜன்ம தீவினைகள், மன மறைப்புகள் எல்லாம் தானா எரிக்கப்படும். இதுதான் உண்மையான சுத்தி. இத போதனையின் விளக்குன்னு சொல்றாங்க.
போதனையின் விளக்கா? ஏன் அப்படி?
ஏன்னா இந்த மகாமுத்ரா புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க செய்யற மத்த எல்லா ஆன்மீக பயிற்சிகளும், அது மந்திர ஜபமா இருக்கலாம், தியானமா இருக்கலாம், சேவையா இருக்கலாம், எல்லாமே இன்னும் ஆழமானதாவும் பயனுள்ளதாவும் மாறும்.
ஓ, அப்போ இது ஒரு அடிப்படை பார்வையா இருந்து மத்த பயிற்சிகளை மேம்படுத்துது. நல்லா இருக்கு. சரி, இத பயிற்சி செய்யலைனா என்ன தீமை?
இந்த பார்வையிலேனா நம்ம அறியாமையால அறிவற்ற நாம சம்சார நதியில தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். பிறப்பு, இறப்பு, துன்பம்னு தாங்க முடியாத கஷ்டங்கள் அனுபவிப்போம். எந்த விதமான விடுதலைக்கும் பிரஜ்ஞாபாரமிதாங்கிற அந்த ஞானம், அந்த பார்வை தேவை. இந்த பார்வை இல்லாம நீங்க எவ்வளோ புண்ணிய காரியங்கள் செஞ்சாலும் அது முழுமையான விடுதலையை கொடுக்காது.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சரி, இப்போ ரொம்ப முக்கியமா இதை எப்படி பயிற்சி செய்யறது? படிப்படியா சொல்லுங்க.
ம் சரி. முதல்ல இது வெறும் அறிவா கத்துக்கிற விஷயம் இல்ல, பயிற்சி கண்டிப்பா தேவை. அதுக்கு சில பூர்வாங்கங்கள், அதாவது ஆயத்தங்கள் இருக்கு.
என்னென்ன?
ஒன்னு, அனுபவமுள்ள ஞானமுள்ள குருவை சார்ந்து இருக்கிறது. அவர் வெறும் வார்த்தைகளை மட்டும் தெரிஞ்சவரா இருக்கக்கூடாது, உண்மையான அனுபவம் உள்ளவரா இருக்கணும். அவரோட ஆசிகள் உங்க மனச கருத்துக்களிலிருந்து விடுவிக்க உதவும். ரெண்டு, சம்சாரத்துறைவை வளர்த்துக்கிறது. அதாவது இந்த உலக வாழ்க்கையோட துன்பம், நிலையற்ற தன்மை பத்தி ஆழமா சிந்திச்சு அதிலிருந்து விடுபடணுங்கிற ஒரு தீவிரமான ஏக்கத்தை வளர்த்துக்கணும். மூணு, பற்று வெறுப்பு மாதிரி தீவிரமான உணர்ச்சிகளை வெட்டணும். மனச சமநிலையில வச்சுக்கணும்.
சரியான வழிகாட்டி, விடுதலைக்கான ஏக்கம், மனப்பக்குவம், இது மூணும் அடிப்படை போல இருக்கு.
ஆமா, ரொம்ப முக்கியம். அப்புறம் பயிற்சி செய்யும்போது பார்வை, இது பொருளறிபவர்ங்கிற நிலைக்கு அப்பாற்பட்டது. தியானம், எந்த கவனச்சிதறலும் இல்ல. நடத்தை, எந்த செயற்கையான முயற்சியும் இல்ல. பழம், எந்த எதிர்பார்ப்பும் பயமும் இல்ல. இதுல உறுதியா இருக்கணும். இத ஆதாரம், பாதை, பழம்னு மூணா சொல்வாங்க. ஆதாரம்ங்கிறது நம்ம மனசோட இயல்பான ஒளி பொருந்திய கருத்துக்களுக்கு அப்பாற்பட்ட தன்மை. பாதைங்கிறது வேறெங்கேயோ நடந்து போறதில்ல, இந்த ஆதாரத்தை அறிஞ்சுக்கிறது தான் பாதை. பழம்ங்கிறது நீங்க தியானிக்க ஒரு பொருள் இல்ல, இந்த விழிப்புணர்வு நிலையில இயல்பா நிலைக்கிறது தான் பழம்.
ம்.
பயிற்சிக்கு கவனச்சிதறலை தவிர்க்க தனிமையை நாடலாம். சில பேர் காட்டுக்கு போவாங்க.
ஆனா முக்கியமா தியானத்தை வற்புறுத்தி செய்யக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, இயல்பா இருக்க விடணும். தனிமையில மகாமுத்ரா சமாதியை வளர்க்கறது நல்லதுதான், தெளிவு கிடைக்கும், அமைதி கிடைக்கும்.
அப்போ தியான அறை, காடு இதெல்லாம் அவசியமா?
அவசியம்னு சொல்ல முடியாது. நாகார்ஜுனர், திலோபா, மார்பா, மிலரேபா மாதிரி நிறைய பெரிய குருக்கள் போத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை முறை ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா எல்லாரும் மகாமுத்ராம அடைஞ்சாங்க. பொதுவான விஷயம் என்னன்னா மனசோட இயல்பை அங்கீகரிச்சு மன ஒழுக்கத்தோட இருக்கிறது. அது எங்க வேணாலும் இருக்கலாம்.
அப்போ இந்த பயிற்சி யாருடைய வாழ்க்கை முறைக்கும் பொருந்துமா? வேலையில இருக்கிறவங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க கூட செய்யலாமா?
நிச்சயமா. மன ஒழுக்கமும் குருவோட வழிகாட்டுதலும் இருந்தா போதும். இதோட நன்மைகள் என்னன்னா அடையப்படாதது அடையிறது. அதாவது நமக்குள்ளே இருக்கிற ஆனா நாம அறியாம இருந்த நம்மளோட உண்மையான இயல்பை வெளிப்படுத்துறது. ஒரு மரத்தோட வேரை வெட்டினா மரம் காஞ்சிடும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி மனசோட ஆணி வேற அந்த அறியாமைய வெட்டினா சம்சாரமே உழந்துடும். இன்னொரு உவமை, இருள். ஒரு சின்ன ஞான ஒளி போதும் யுக கணக்கான அறியாமையையும் தீவினைகளையும் மனசுல இருக்கிற தடைகளையும் நீக்கிடும்.
ஒரே ஒரு கணம் அந்த அங்கீகாரம் கிடைச்சா கூட அது இவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா? மலைப்பா இருக்கு.
அந்த அங்கீகாரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. சரி, இப்ப முக்கிய பயிற்சிக்கு வருவோம். அதாவது எப்படி இதுல ஈடுபடுறது அப்படின்னு. உயர்திறன் உள்ளவங்களுக்கு திலோபா நேரடியா சொல்றாரு, கியேஹோ அப்படின்னா ஆஹா அல்லது மகிழ்ச்சி மாதிரி.
கேஹோ.
ஆமா, நம்ம புத்திய வச்சு கருத்துக்களுக்கு அப்பால பார்க்க முடியாது. உருவாக்கப்படாத மனசோட இயல்ப நாம உருவாக்கின எண்ணங்களால உணர முடியாது. நேரடி அனுபவம் தான் ஒரே வழி. உங்க மனசையே நீங்க ஆராயுங்க. உங்க விழிப்புணர்வை எந்த திரைகளும் இல்லாம நிர்வாணமா பாருங்க. சூனியத்தை புத்தியால புரிஞ்சுக்க முயற்சி பண்ற தப்ப தவிர்க்கணும்.
அதாவது எந்த கருத்தும் இல்லாம, எந்த முன்முடிவும் இல்லாம நேரடியா அனுபவிக்கணுமா?
அதேதான். கலங்கின தண்ணி கொஞ்ச நேரம் அசையாம இருந்தாதான் தானா தெளியும் இல்லையா? அது மாதிரி உங்க எண்ணங்களை இருக்க விடுங்க, தானா தெளியும். தோற்றங்களை நிறுத்தவோ புதுசா உருவாக்கவோ வேண்டாம். எதையும் ஏத்துக்கவோ மறுக்கவோ இல்லாம இருந்தா நீங்க பாக்குறது, கேக்குறது, உணர்றது எல்லாமே முத்ராவா, அதாவது விடுதலையோட வெளிப்பாடா மாறும்.
உணர்ச்சிகள் கந்தா, கோபம், ஆசை இதெல்லாம்
அது வந்தா கூட அதோட இயல்பு பாருங்க. அது எங்கிருந்து வருது, எங்க போகுதுன்னு பாருங்க. அதோட உண்மைத்தன்மையை உணர்ந்தா அதையே நீங்க பாதையாக்கலாம். இதுதான் வஜ்ராயன அணுகுமுறை. பிறவாத அந்த இயல்புல ஓய்விடுங்க. தெளிவான தோற்றங்களுக்குள்ளேயே கருத்துக்கள் கரையட்டும். இதுதான் விளைவு பார்வை. எல்லா எல்லைகளிலிருந்தும் விடுதலை, எல்லையற்ற பரந்த தன்மை, எந்த சார்பும் இல்லாத சமநோக்கு, சுய விடுதலை.
இது கேக்குறதுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு ஏற்றுக்கொள்ள நிலை மாதிரியும் ஆழமா ஊடுருவி பாக்குறது மாதிரியும் இருக்கே. இது எல்லாருக்கும் சாத்தியமா?
ஒரு வகையில இதுதான் நேரடி வழி. ஆனா நடுத்தர அல்லது குறைந்த திறன் உள்ளவங்களுக்கும் வழிகள் இருக்கு. ஆரம்பத்துல இந்த அனுபவம் வேகமா போற நீரோட்டம் மாதிரி இருக்கும். சில சமயம் மனசோட இயல்பு புலப்படும், அடுத்த கணமே மறைஞ்சிடும், குழப்பமா இருக்கும்.
ம்.
ஸ்திரமா இருக்காது.
ஆமா, நடுவுல கொஞ்சம் பழகுனதும் மெதுவா போற கங்கை மாதிரி கொஞ்சம் ஸ்திரத்தன்மை வரும். கடைசியில பல நதிகள் கடல்ல ஒன்னா கலக்கிற மாதிரி அந்த நிலையில நீங்க இயல்பா நிலைப்பீங்க. தேவைப்பட்டா ஆரம்பத்துல சில நுட்பங்களை பயன்படுத்தலாம்.
என்ன மாதிரி நுட்பங்கள்?
மூச்சை பயன்படுத்துறது, குடம் மாதிரி சில பிராணாயாம முறைகள், இல்லனா நினைவாற்றல் கவனத்தன்மை மூலமா விழிப்புணர்வை கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிறதுன்னு. விழிப்புணர்வு தானா இயல்பா நிலைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சில பரிகாரங்களை பயன்படுத்தலாம். கர்ம முத்ரான்னு ஆசைய பாதையாக்குறதுன்னு ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது தகுந்த குருவோட நேரடி வழிகாட்டுதல் இல்லாம செஞ்ச ஆபத்தானது. அதுக்கு பதிலா சமய முத்ரா, தும்மா மாதிரி பாதுகாப்பான பயிற்சிகள் இருக்கு.
அப்போ நேரடி வழி ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தா அதுக்கு உதவ படிகளும் கருவிகளும் இருக்கு இல்லையா? இது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
ஆம், நிச்சயமா. பாதைகள் பல இருக்கு. இந்த பயிற்சியோட இறுதி விளைவு என்னன்னா உன்னதமான சித்தி, அதாவது புத்தத்துவம், அந்த இரவகை ஞானம் கிடைக்கும். அதுதான் அல்டிமேட் கோல்.
சரி.
அதோட பொதுவான சித்திகளும், அதாவது உலகியல் நன்மைகளும் கிடைக்கும். நல்ல மன அமைதி, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், முகப்பொலிவு, சிங்கம் போன்ற ஒரு மனோசக்தி, இதெல்லாம் கூட கிடைக்கும்.
அதாவது ஆன்மீக விடுதலையும் கிடைக்கும், உலகியல் நன்மைகளும் கூடவே கிடைக்குமா? இது நல்ல விஷயமாச்சே.
ஆமா, அதுதான் இந்த மகாமுத்ரா பாதையோட ஒரு சிறப்பு.
நம்ம மனசோட உண்மையான இயல்ப, அது சூன்யமானது, ஒளி பொருந்தியது, எந்த கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டதுன்னு உணர்றதுதான் விடுதலைக்கான திறவுகோல் இல்லையா?
மிகச்
சரியா சொன்னீங்க. அததான் சாரம். மகாமுத்ரா எவ்வளவு ஆழமான விஷயமா இருந்தாலும், உங்க வாழ்க்கை முறை எதுவா இருந்தாலும்
இதை அணுக முடியுங்கிறத நான் மறுபடியும் வலியுறுத்துறேன். அது துறவியா இருக்கலாம், இல்ல நம்ம மாதிரி சாதாரண வாழ்க்கையில இருக்கலாம்.
ம்
ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், தகுதியான அனுபவமுள்ள வழிகாட்டியும் உண்மையான விடாமுயற்சியான பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. சரி, நேயர்களுக்காக கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. திலோபாவோட பாடல்ல எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்காத இடிக்கணும் அழுத்தணும்னு ஒரு உருவகம் வருது இல்லையா?
ஆமா.
உங்கள் சொந்த வாழ்க்கையில அல்லது உங்க பயிற்சியில ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடமா கஷ்டமா இருந்தாலும் எந்த மாதிரியான இடித்தல் அல்லது அழுத்துதல் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இயல்பான ஞானத்தை, அந்த எண்ணெயை வெளிப்படுத்த உதவக்கூடும்? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.